எனக்கு நடந்த இந்த அமேசான் இஷ்யூவில் எனக்கு உறுதுணையாக நின்ன எல்லா மீடியாக்களுக்கும், நியூஸ் சேனல்ஸுக்கும் மற்றும் என்னை ஃபஸ்ட்டு பேட்டி எடுத்த புதிய தலைமுறை சேனலுக்கும், சித்தலப்பாக்கம் காவல்துறையை சேர்ந்த inspector sir Ganesh Pandian sir அவர்களுக்கும் அவருடைய டீமுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு நடந்த இந்த இஷ்யூ வந்து என்னுடைய ஃபோன் எங்கே தெஃப்ட் ஆச்சுன்றத காவல்துறை எனக்கு சொன்னாங்க. அதாவது இந்த இருபத்தி ஆறாம் தேதி டெலிவரி பண்ண வேண்டிய ஒரு நபர் நம்ம வீட்டுக்கு வந்து டெலிவரி அட்டம்ப்டை போட்டுட்டு திரும்பியும் ஹப்புக்கு போயிட்டு அந்த பார்சலை கொடுத்துருக்காரு. இன் பிட்வீன் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அது உள்ள இருந்த ஐஃபோனை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக செபாமெட் க்ரீமை வந்து வாங்கி அதில் போட்டு ஹப்புக்கே திருப்பி கொடுத்துருக்காரு. செகண்டாக வந்த நபருக்கு அதை பற்றி தெரியாமல் என்கிட்ட டேரெக்டாக வந்து டெலிவரி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். இதில் வந்து அமேசானுக்கோ இல்லை ஹப்புக்கோ எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைனாலும் இந்த நபர் அந்த ஹப்பை சேர்ந்தவர். ஸோ அதனால இந்த ஹப்போட ஓனரே எனக்கு பர்சனலாக அப்பாலஜைஸ் பண்ணிட்டாரு. இந்த மாதிரி நடந்ததுக்கு ரொம்ப சாரின்னு சொன்னார். நமக்கு பண்ணவங்க மேலே நம்ம ஆல்ரெடி எஃப்ஐஆர் போட்டாச்சு, அவனை ரிமாண்ட் பண்ணவும் சொல்லியிருக்கோம். ஸோ இமீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அமேசானும் வந்து எனக்கு ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. பட் இப்போ வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதுக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது. இதில் காசை தாண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை ஏமாத்திட்டாங்களேன்ற ஒரு ஒரு வேதனை இருக்கும் நமக்குள்ள. ஏன்னா இது நம்ம நம்ம கையிலேருந்தே காசை கொடுத்து நம்ம ஏமாந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க பண்ற தப்புனால மொத்த பிராண்டுமே நேம் கெட்டு போச்சு. ஈவன் அந்த ஹப்புக்கும் ஒரு நேம் பிளாக் மார்க் மாதிரி வந்திருக்கும். இந்த விஷயத்தை இவ்வளோ சென்சிட்டிவ் மேட்டரா மாத்தி இமிடியேட்டா எனக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீடியா தான். மீடியாவால தான் இப்போ எனக்கு ஆக்சுவலாக என்னுடைய அமௌண்ட் கிடைச்சிருக்கு. என்னுடைய நியூஸை வந்து இவ்வளோ ஷேர்ஸ் பண்ணி என்னோட பணத்தை மீட்டு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.